இது லைவ் வீடியோ. சந்தையில் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். வாங்க உள்ள போவோம். அண்ணா, ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? 21. 21 ஜோடி 21 முடிஞ்சிருக்கு.
யாரு என்ன ஏது போட்டோ எடுத்துட்டு
நல்ல கடை இருக்கா? கடை எவ்வளவுக்கு முடிஞ்சதுண்ணா? கடை 18,500 கட்டுறாங்களா? அதான் சந்தை வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ல, அதாவது மதுரை வழியில, மதுரையிலிருந்து இங்கே வந்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு முன்னாடியே 20 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பாலத்துக்கு அடியில் கூட்டி இந்த ஊர் திரும்பும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் ஒரு 5 மணிக்கு தொடங்கி ஒரு 9-10 மணி வரைக்கும் அந்த சந்தை நடக்கும். இது வந்து உள்ளூரில் நடக்கிற ஒரு பிரைவேட் சந்தை. நீங்கள் எட்டயபுரம் சந்தை மாதிரி பெருசாக நினைக்க வேண்டாம். இது ஒரு சிறிய சந்தை. உள்ளூர் மக்கள் வியாபாரிகள் கூடுற ஒரு சின்ன சந்தை. இந்த சந்தையோட சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உள்ளூர்ல வளர்க்குற, வீட்டில் வளர்க்குற இந்த நாட்டாடுகள், கொடியாடுகள் மட்டும்தான் அந்த சந்தைக்கு வரும். என்னன்னா வீடியோ கொஞ்சம் எடுத்தாச்சு, எடுத்தாமா அந்த ஆடுகள் மட்டும்தான் வரும். நீங்க ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள், இந்த வேலியாடு அப்படி சொல்ற இந்த நாட்டாடுகள் வேணும்னா இந்த சந்தையில நம்ம பியூரிட்டியா பார்த்து பிடிச்சிக்கலாம். ஆமா, இதே வியாபாரிகள் அப்படியே நீங்க வந்து எட்டயபுரம் சந்தையிலேயே நீங்க பார்க்கலாம். எல்லாமே நீங்க வந்து வடக்கத்தி ஆடுகளை ஒரு 99% நீங்க வந்து வடக்கத்தி ஆடுகளை பார்க்க முடியாது. வேறு மாநிலம் இந்த தலைச்சேரி, சீரோகி இதெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. உள்ளூர்ல காட்டுல மேயிற ஆடுகள் இதெல்லாம். நல்ல இந்த பகுதி வந்து நல்ல வறட்சியான பகுதிங்கிறதுனால எல்லா இதையும் தாங்கி வளரக்கூடியது. எல்லாம் வாங்கி கட்டியாச்சு. இந்த சைடு பூரா வாகனங்கள் இருக்கும், வாங்கி கட்டின வாகனங்கள். வாங்கியாச்சா? எந்த ஊருக்கு போகுது?
கார்த்திகை குருமலை.
குருமலை அங்கிட்டுல இருக்கு. எட்டாயிரத்தை தாண்டி வந்திருக்கீங்களா? எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை உங்களுக்கு?
சந்தை நல்லா வெள்ளை நல்லா இல்லை, சூட்டா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. விலை குறைக்க முடியுதா?
குறைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க இன்னைக்கு? எவ்வளவுக்கு வாங்கணும்னு?
இன்னும் 8 மாதிரி வாங்கியிருக்கு, இன்னொரு 8 மாதிரி பிடிக்கணும்.
8. அப்போ 2 லட்சத்தை நெருங்கிருமே. எல்லாம் மாதிரி தானா? வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்பு தோட்டத்துக்கு.
தோட்டத்துக்கு.
நல்லா நல்லா தான் பிடிச்சிருக்காங்க. ஒரு இது 10 தாண்டிட்டா எப்படி? அதான் ஒரு இது 10,000 ரூபாய்க்கு மேல உழுது. இன்னும் இதை வளர்த்து இதுல போட்ட காசை எடுக்கணும், லாபத்தையும் எடுக்கணும், உழைச்ச சம்பளத்தையும் எடுக்கணும். ஆமா, அவ்வளவுதாங்க. சந்தையில வாங்குறதுல மிஸ் பண்ணோம்னா விற்கிறதுலயும் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். Good morning sir, I am from Sivakasi. How are you? Fine sir, fine. Syed super super. நன்றி நன்றி நன்றி. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எழுதுறது அதை மெசேஜை படிக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு படிச்சிடுறேன். பார்த்துடலாம். இங்கே ஆரம்பித்து அப்படியே முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். செம்மறி இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க, பரவாயில்ல. மாரினே வாங்க வாங்க. அருணே லைவ் வளர்ப்பு குட்டிகள் வச்சிருக்காங்க. எப்படி இருக்கு அருண் வியாபாரங்கள்லாம்?
இன்னைக்கு சந்தை நல்லா வரத்து நிறைய இருக்குண்ணே.
வரத்து நிறையா இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு ஒரு 15 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
எவ்வளவு குட்டிகள் நீ கொண்டு வந்தீங்க? வளர்ப்பு குட்டியா இருக்கு. சரி,
ஒரு 5 குட்டி கொடுத்துருக்கோம், 10 குட்டி நிற்கிறேன்.
10 குட்டி நிற்கும்.
ஆமாண்ணே.
இதெல்லாம் நல்ல எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
ஏன்னா 3 மாதம் 4 மாதம் எல்லாம் கலந்து கிடக்குண்ணே. 2 மாதம்.
எல்லாமே கிடாவா பொம்மரியா?
ஏன்னா இது 4 பொம்மரி 3 கிடாமரி கிடக்குண்ணே.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன சொல்றீங்க? சொல்றது நீங்க சொல்றது
எல்லாம் ஜோடி 12 10.
12 10 இந்த ரேஞ்சுக்கு கொஞ்சம் அனுசரிச்சு விலை வந்தா கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாண்ணே.
சரி, உங்க நம்பர் சொல்லிருங்க.
63 79 63 79 19 12 53.
63 79 19 12 53. தேவைப்படுறவங்க குட்டிகளை கேட்டுக்கலாம், வாங்கி கொடுக்காப்புல நம்பலாம். பெரும்பாலும் நம்ம சேனல்ல நம்பர் போடுறது கிடையாது. இந்த நம்பருக்கு தேவைப்படுறவங்க குட்டிகளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. செம்மறி குட்டிகள் இன்னைக்கு 1 2 வந்திருக்கு.
I am from Thoothukudi Mahalakshmi. வணக்கம். நானும் தூத்துக்குடி தான். இங்கிட்டு பூரா சந்தை கொஞ்சம் வெறிச்சிட்டு இங்கிட்டு பூரா வித்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நேரத்தோட. இது ஒரு செம்மறி நல்ல ஒரு கடை ஒன்று வச்சுருக்காங்க. அவ்வளோதான் சந்தை, சின்ன சந்தை தான். ஒரு 10 நிமிஷம் சுற்றி அடிச்சோன்னா சந்தையே முடிஞ்சிடும். இதெல்லாம் வாங்கி உள்ளே ஏற்றியாச்சு. இதெல்லாம் விற்பனைக்கு தான். இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே பியூர் தான். ஏன்னா கிராமங்களில் வளர்த்து அப்படியே விற்பனைக்கு கொண்டு வர்றது தான் இந்த சந்தையில். பாருங்க, எல்லாமே பியூர் தான். அந்த முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காது கரெக்டாக வந்து அந்த வாய் பக்கத்தில் வரைக்கும் அதோட நின்று போயிடும். பெரும்பாலும் எல்லா இதுலேயுமே எல்லா ஆடுகள்லையுமே பாருங்க கரெக்டாக இருக்கும். அந்த முகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும். அண்ணா சந்தையில் வந்து விலை வந்து அவங்க சொல்லுவாங்க, நம்ம பேரம் பேசி தான் முடிக்கணும். ஆரோக்கியசாமி வணக்கம் ஃப்ரம் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். வணக்கம்ண்ணே. பிரவீனா ஃப்ளவர்ஸ் பியூர் கொடியாடு குட்டி. ரேட்டு கேளுங்க. ரேட்டு வந்து பெரும்பாலும் இங்கே உள்ளே இருக்கிற ரேட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வியாபாரிகள்கிட்ட குறைச்சி வாங்குறது வேறு ரேட்டாக இருக்கும். இதெல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றியாச்சு. பியூர் கொடியாடு அப்படின்றதுக்கு சில ஒரு இதெல்லாம் இருக்குங்க. கொஞ்சம் ஆடு கொஞ்சம் உயரமாக இருக்கும், காலுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீள நீளமாக இருக்கும். இந்த இதெல்லாம் அவ்வளோதான், இது வளர்த்தி அவ்வளோதான். இது பியூரில் வரும், அது அந்த பல்லட்டு வர்க்கத்தில் வரும். இது கொஞ்சம் ஒரிஜினலில் வரும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதில் கிடக்கிறதெல்லாம் நல்ல ஒரிஜினல் பீஸ். நீங்கள் நல்லா வாங்கிக்கலாம்.
குட்டியை பார்த்த உடனே தெரியும். அதே மாதிரி இதுலேயே அப்படியே உங்களுக்கு டூப்ளிகேட் அப்படியே ஒரு குட்டிகள்லாம் இப்போ வந்தது சந்தையில். நிறைய பேர் நம்ம மக்கள் அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்படியே இதே கலரில் இதே இதில் இருக்கும். உயரம் வந்து நீளம் கம்மியாக இருக்கும், உயரமும் இதாக இருக்கும். கால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நீங்கள் டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஒரு 4 மாத குட்டி, இப்போ இது கொடியாடு 4 மாத குட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொம்பு இவ்வளோ தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அதே மாதிரி கெடா குட்டிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நல்ல அந்த காய் பாருங்க, அந்த பின்னாடி அந்த ஆண் கெடாக்கு அந்த இதெல்லாம் இறங்கியிருக்காது, காய் அப்படிம்பாங்க, அந்த இதெல்லாம் இறங்கியிருக்காது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நல்ல பெருசாக பெருசாக தான் இதாகும். அதுதான் இந்த ஒரிஜினல் கொடியாட்டுக்கு வித்தியாசமான இது இருக்கும். அதுலேயும் இங்கே லோக்கலில் எல்லாமே இது கிராமத்துலேருந்து வர்றதான் நல்லாயிருக்கும். முகம் வந்து சித்து முகமாக அருமையாக இருக்கும். பார்த்தோன்னு தெரியும் அந்த இது ஒரிஜினலுக்கும் அதுக்கும் மற்றதுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால சந்தையை பொறுத்த வரைக்கும் விலைவாசி அப்படிங்கிறது வியாபாரி சொல்றது வேற, நம்ம வாங்கி பேரம் பேசுறது வேற. அதனால நல்லா பேரம் பேசி வாங்குங்க. வணக்கம் அண்ணா, திருநெல்வேலி மாவட்டம் சிவலப்பேரியிலிருந்து ஆட்டு வியாபாரி ராஜா. உங்களுடைய பதிவுக்கு மிக்க நன்றி. நன்றி ராஜா, நன்றி. சரி, லைவ் இதோட நான் முடிக்கிறேன். முடிச்சுட்டு நான் வீடியோ எடுக்க போகிறேன். இல்லை நீங்கள் எது எது அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாது, பிரித்து பார்க்க முடியாது. எல்லாம் ஒன்று போல இருக்கும்.
நான் இப்ப ஆட்டு கடையில.
வாழ்த்துக்கள் பிரதர். அவ்வளோதான் கூட்டம். இதோட லைவை முடிக்கிறேன். பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. லைவ் முடிச்சுட்டு வீடியோ எடுக்க போகிறேன். நன்றி நன்றி. லைவ். ஆ
ஒரு ஆடு கிடக்கும். சரியா?
ஆ அவரை காணோம், உங்க கேப்டன் அந்த இருக்கிறான். அதான் எடுக்கணும். எது லைவ் இதோட முடிக்கிறேன். நான் வீடியோ எடுக்க கிளம்புறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை எட்டையாபுரம் சந்தையில சந்திக்கலாம். நன்றி. நாளைக்கு இணைந்துருங்க. நாளைக்கு காலையில ஒரு 8-9 மணிக்கெல்லாம் லைவ் போட்டுருவேன். நாளைக்கு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.